எதிர்பாராத விதமாக மீன் குட்டையில் இருக்கிற தண்ணீர் பாம்பு ஒன்று விசிறு வலையில் மாட்டிருச்சு. அதை பார்க்காமையே வெளியே எடுத்துட்டேன். ஆனால் அதனோட வால் பகுதி தெரிஞ்சதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது தலைப்பகுதி முதற்கொண்டு உடல் முழுவதுமே பின்னல்களாக இருக்குதுன்னு. தண்ணீர் பாம்பு விஷம் இல்லைன்னு தைரியமாக, அதாவது தைரியங்கிறத விட அந்த பயம் கலந்த உணர்வோடு தான் அந்த பின்னல்களை எடுக்க ஆரம்பித்தேன். வளையம் முழுவதும் விரிக்கிறதுக்கு இல்லாமல் உடல் முழுவதும் அந்த ஈயக்குண்டுகள் சுற்றி இருந்துச்சு. நிஜமாகவே இந்த பாம்புனால் குட்டையில் இருக்கிற மீன்களுக்கு எதுவும் ஆக போகிறதில்ல. ஏன்னா குட்டையில் இருக்கிற எல்லா மீன்களுமே ஓரளவுக்கு வளர்ந்துருச்சு. எப்படியாவது இதை விடுவிச்சிடணும்னு முயற்சி செஞ்சேன். இறுதியாக அந்த வலையை எந்தெந்த இடத்துலலாம் மாட்டியிருக்கோ அந்த இடத்துலலாம் கத்திரிச்சு தான் எடுத்தேன். தலைப்பகுதி நல்லா மாட்டியிருந்ததுனால ஒரு தைரியம் தான், இல்லைன்னா கண்டிப்பாக இதை எடுத்திருக்க முடியாது. ஓரளவுக்கு உடலை மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இறுதியாக அந்த பாம்பை விடுவிச்சிட்டேன். அதுக்கு எந்த ஒரு அடியும் படலை, அப்படியே வயலுக்குள்ளே போயிடுச்சு. ஏன்னா தண்ணீர் பாம்பு தான், அதனால் இருக்கிற வரைக்கும் இருந்துட்டு போகுது அப்படின்னு தான். நாளை தான் அந்த வலை எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஏன்னா ஒரு ஐந்து ஆறு இடத்துல பின்னல்கள் இருந்தது, எல்லாத்தையும் அறுத்து தான் பாம்பை வெளியே எடுத்தேன்.